Welcome to Thamizhanrecipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பன்னீர் பட்டர் மசாலா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டானது, குழந்தைங்க ரொம்ப ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறதுக்கு இது தேவையான பொருட்கள் வந்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு போட்டுக்கோங்க, கட் பண்ணது. இந்த மாதிரி வந்து நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கணும் வெங்காயம். அதுக்கப்புறம் தக்காளி வந்து ஒரு மூணு, பட்டை மிளகாய் ஒரு அஞ்சு, இதையும் சேர்த்து போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அது கூட வந்து உப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதை வந்து எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்ம அது கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, ஏலக்காய் ரெண்டு, பட்டை ஒன்று, கிராம்பு நாலு, இது எல்லாத்தையும் போட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூனு, அதையும் போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். அப்புறம் முந்திரி ஒரு பத்து, பாதாம் ஒரு நாலு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா வதக்கிக்கோங்க இந்த மாதிரி. அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, மல்லித்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு தக்காளிலாம் ஓரளவுக்கு மசிஞ்சு இந்த மாதிரி வரணும். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு பேனில் பட்டர் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது நல்லா இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அது கூட மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூனு, பன்னீர் வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அது கூட வந்து இந்த மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்கிறத வதக்குனதை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பேனில் வந்து லைட்டாக எண்ணெய் விட் விட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத அது கூட நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஓரளவுக்கு நல்லா கொதி வரணும், பச்சை வாசனைலாம் போகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வச்சுருக்கிற வந்து பன்னீரை வந்து நம்ம போட போகிறோம். இப்போ ஓரளவுக்கு நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் போன பிறகு இப்போ நம்ம வச்சுருக்கிற பன்னீரை வந்து இது கூட வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணலாம். இந்த கிரேவிக்கூட பன்னீரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ லாஸ்ட்டாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கஸ்தூரி மேதி இது கடையிலலாம் விற்கும். இதையும் நல்லா வந்து அது கூட நம்ம போட்டுக்கலாம்.
இது கூட சுகர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கூட இது மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். சப்பாத்தி, பூரிக்கு, தோசைக்கு, இட்லி கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.